புரட்டாசி மாதம் அசைவம் சாப்பிட முடியாதா? இந்த சைவ உணவுகள் இறைச்சி போலவே இருக்கும். புரட்டாசி மாதம் பெரும்பாலானவர்கள் அசைவம் சாப்பிட மாட்டார்கள். நீங்கள் அசைவம் சாப்பிட மாட்டீர்கள் என்றால் அசைவத்துக்கு நிகரான சுவை கொண்ட சைவ உணவுகளின் பட்டியல். காளான்களில் பல வகைகள் உள்ளன. இது மட்டன் போலவே சுவை கொண்டதாகும். உடலுக்கும் ஆரோக்கியமான உணவாகும். டோஃபு புரதம் நிறைந்தது மட்டுமல்ல, உணவின் சுவையையும் அதிகரிக்கும். சோயாவில் இருந்து தயாரிக்கப்படும் டோஃபு ஆட்டு இறைச்சிக்கு நல்ல மாற்றாகும். நீங்கள் அசைவ உணவு என்று பலாக்காயில் சமைத்துக் கொடுத்தால் பலருக்கும் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு இறைச்சி போலவே இருக்கும். பிரியாணி, பார்பிக்யூ என்று பல வகையாக சமைக்கலாம். நீங்கள் இறைச்சிக்கு பதிலாக காய்கறியையும் விரும்பினால் கத்தரிக்காய் நல்ல தேர்வாகும். மீட் பால்ஸ், ஃப்ரைஸ் மற்றும் நூடுல்ஸ் கூட தயாரிக்க பயன்படுத்தலாம். இறைச்சி போல சுவை இருக்காது என்றாலும் இறைச்சிக்கு நிகராக சத்துக்கள் கொண்டவை பயிறு வகைகள். காலிஃபிளவர் அசைவ உணவுக்கு எளிதான மாற்றாகும். அசைவத்தில் குறிப்பாக சிக்கன் வைத்து செய்யப்படும் எல்லா உணவுகளும் காலிஃபிளவரில் செய்யலாம். இயற்கையின் மிட்டாய் என்று அழைக்கப்படும் பீட்ரூட் இறைச்சிக்கு மாற்றாக பிரியாணியில், ஸ்டேக், பார்பிக்யூ போன்றவற்றில் பயன்படுத்தலாம். சூப்கள், சாலடுகள் மற்றும் ஸ்டீக்ஸ் உள்ளிட்ட பல உணவுகளில் இறைச்சிக்கு பதிலாக உருளைக்கிழங்கு பயன்படுத்தலாம்.